ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரி விதிப்பில் புதிய சாதனைகளை படைத்து வருகிறார். அப்படி இப்போது மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு சதவிகிதம் அளவிற்கு வரியை விதித்திருக்கிறார். தென்கிழக்காசிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய சோலார் மின் உற்பத்தி பொருட்களுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு சதவிகிதம் வரைக்கும் புதிய வரிகளை விதித்திருக்கு. திங்கட்கிழமை இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. கம்போடியா, வியட்நாம், மலேசியா மற்றும் தாய்லாந்து நாடுகளில் உள்ள சோலார் மின் உற்பத்தி நிறுவனங்கள் சீனாவின் மானியங்களால நியாயமற்ற முறையில பயனடைந்து வருவதாக இதுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுதான் முக்கிய காரணமாம். இதன் மூலமாக அவங்க மலிவான பொருட்களை அமெரிக்க சந்தைக்கு அனுப்பி வருவது விசாரணையில தெரிய வந்துள்ளதாகவும் சொல்றாங்க. இதன் காரணமாகவே அதிக வரிகளை அறிவித்துள்ளதாக ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்திருக்கு. இந்த புதிய வரிகள் ட்ரம்ப் ஏற்கனவே விதித்த பத்து சதவிகித அடிப்படை வரிகளுக்கு மேல் இருக்கும் எனவும் கூறப்பட்டிருக்கு. இந்த நாடுகளில் சீன நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்துள்ளதாகவும் அந்த நாடுகளில் இருந்து மலிவான சோலார் மின்சார உற்பத்தி பொருட்கள் அமெரிக்காவிற்கு அதிக அளவில் அனுப்பி வைக்கப்பட்டு வருவதாக அமெரிக்க நிறுவனங்கள் நீண்ட காலமாகவே புகார் அளித்து வந்திருக்கு. இது தொடர்பாக சுமார் ஒரு வருடமாக நீண்ட விசாரணை நடந்த நிலையில ட்ரம்ப் நிர்வாகம் இப்போ இந்த வரிகளை அறிவித்திருக்கு. இதுல அதிகபட்சமாக கம்போடியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய சோலார் பொருட்களுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு சதவிகிதம் வரைக்கும் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டிருக்கு. சீன நிறுவனங்களின் முதலீடு குறித்த அமெரிக்காவின் விசாரணைக்கு கம்போடியா ஒத்துழைப்பு தர மறுத்தது இந்த வரி விதிப்புக்கு முக்கிய காரணம் என சொல்லப்படுது. வியட்நாமில் உள்ள நிறுவனங்களுக்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஒன்பது சதவிகிதம் வரைக்கும் வரிகள் விதிக்கப்பட்டிருக்கு. தாய்லாந்தில் உள்ள நிறுவனங்களுக்கு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு சதவிகித வரிகள் விதிக்கப்பட்டிருக்கு. மலேசியாவில் உள்ள நிறுவனங்களுக்கு முப்பத்தி நான்கு புள்ளி நான்கு சதவிகித வரிகள் விதிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு மட்டும் வியட்நாம், தாய்லாந்து, கம்போடியா மற்றும் மலேசியாவிலிருந்து பன்னெண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புள்ள சோலார் மின்சார உபகரணங்களை அமெரிக்கா இறக்குமதி செய்திருந்தது. இப்போ இந்த மிகப்பெரிய வரி விதிப்பால இந்த இறக்குமதி மிக கடுமையாக பாதிக்கப்படும் என தெரிகிறது. இந்த வரி விதிப்பால அமெரிக்க நிறுவனங்களுக்கு லாபம் என சொல்லப்படுது. ஏன்னா இவ்வளவு வரி இருப்பதால இறக்குமதி நிச்சயமா குறையும் என சொல்லப்படுது. அமெரிக்காவில் சோலார் மின்சாரத்திற்கான தேவை அதிகரித்து வரும் நிலையில இந்த வரி விதிப்பால அமெரிக்க நிறுவனங்களால இந்த மார்க்கெட்டை பிடித்து அதிக லாபம் சம்பாதிக்க முடியும் எனவும் சொல்லப்படுது. அது மட்டுமில்லாம இது அமெரிக்க நிறுவனங்களுக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய வெற்றி எனவும் சொல்லப்படுது. சீன நிறுவனங்கள் அமெரிக்க வரியிலிருந்து தப்ப தென்கிழக்கு நாடுகளிலிருந்து இயங்குகிறார்கள் என சொல்லப்படுது. அவங்க மலிவான சோலார் பேனல்களை அமெரிக்காவிற்கு அனுப்புகிறார்கள். இது அமெரிக்க நிறுவனங்களையும் அமெரிக்க தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கிறது எனவும் சொல்றாங்க. அமெரிக்காவோட டாப் சோலார் நிறுவனங்கள் இணைந்து பைடன் நிர்வாகத்திடம் இது குறித்து முறையிட்ட நிலையில கடந்த ஆண்டு பைடன் நிர்வாகம் இந்த விஷயத்துல விசாரணையை தொடங்கியது. ஓராண்டு நடந்த தீவிர விசாரணைக்கு பிறகு ட்ரம்ப் நிர்வாகம் இப்போ வரிகளை அறிவித்திருக்கு.